பெருமைக்குரிய இந்நாளை வெற்றி திருநாளாக்குவோம். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு இந்நாள் நினைவில் நிற்க வேண்டும். நம்முடைய இந்த வீர பயணம் சரித்திர ஏட்டில் பொன்னெழுத்துகளால் பொறிக்கப்பட. நாம் அடிமைகளாக மண்டியிடவில்லை, சுதந்திர போரில் வீரமரணம் எய்தோம் என்று வருங்காலம் பறைசாற்ற வேண்டும்.
கண்ணீரும் செந்நீரும் இல்லாத திருநாடாய் ஈழத்தை எப்போது காண்போம்? ஈழத்தை எப்போது காண்போம்? கண்ணீரும் செந்நீரும் இல்லாத திருநாடாய் ஈழத்தை எப்போது காண்போம்? அந்த மன்னாதி மன்னன் ஒரு மாசற்ற அண்ணன், அவன் தேசத்தில் எப்போது வாழ்வோம்? அவன் தேசத்தில் எப்போது வாழ்வோம்? அதை காணும் ஒரு தருணம் வரும், காத்திருங்கள் விழிகளே. தமிழீழம் பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. அதை காணும் ஒரு தருணம் வரும், காத்திருங்கள் விழிகளே. தமிழீழம் பெருங்காலம் வரும் களமாடும் புலிகளே. தலைமகனே எம் பிரபாகரனே, எங்கள் தலைநகரே திரிகோணமலையே.